எளிமையானதும் மாணவர்களின் புரிதலுக்கு ஏற்றதுமான பயிற்சி தரவுகளை உருவாக்கப்படுகின்றன. தாய்மொழி வழியிலேயே எல்லா நிலை கல்வியையும் கற்க இது வழி செய்யும். சோ இதன் மூலமாக கற்போரின் தரமும் உயர்வதுடன் கற்றல் கற்பித்தல் செயல்பாடும் எளிமையாகிறது. இந்த ஏரியால நாங்க தரவு கோவை வைத்து நிறைய ஆராய்ச்சிகள் செய்துட்டு இருக்கோம். என்னோடு முனைவர் பேராசிரியர் விவேகானந்தனும் வந்திருக்கிறார், இந்த கட்டுரையின் ஒரு ஆசிரியர். உங்களுக்கு இந்த ஏரியால இன்னும் அதிகமா ஒர்க் பண்ணணும், இதன் மூலமா Tamil வளர்ச்சி அதிகமா வரணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா எங்களோடு கூட தொடர்பு கொள்ளலாம். நன்றி.
கணினி மூலம் Tamil கற்பிக்கிறதுக்கும் இதுவரைக்கும் நம்ம கற்பித்த முறைக்கு என்ன பெரிய வேறுபாடுன்னு சொன்னா, இந்த தாள் வடிவத்துல பண்ணினதை இப்போ கம்ப்யூட்டர் மூலமாக பண்றோம் அப்படிங்கிறது இல்லை. இப்போ இரண்டு மூன்று பேச்சாளர்கள் இருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம்னா, இதுல நம்ம இதுவரைக்கும் செய்ய முடியாத பலவற்றை இந்த கணினி மூலம் நம்ம செய்ய முடியுதுங்கிறது தான். அதுலயும் எனக்கு பல கேள்விகள் இருக்கு, நான் கடைசியா அதை கேட்கிறேன். ஆஹ் இங்க உள்ள தமிழ்நாட்டுக்கு வெளியில இருந்து, அதாவது இந்தியாவுக்கு வெளியில இருந்து எத்தனை பேர் வந்திருக்கீங்க? இந்தியாவுக்கு வெளியில இருந்து ஆஹ் இதுல ஒரு முக்கியமான வேறுபாடு, தமிழ்நாட்டுல எந்த அளவுக்கு கணினி பரவி இருக்கு, அதுல நீங்க எந்த அளவுக்கு பள்ளிக்கூடங்கள்ல வகுப்புகள்ல கணினி மூலம் சொல்லிக் கொடுக்குறீங்கிறது எங்களுக்கு அறவே தெரியாது. அதை பற்றி நான் தெரிந்து கொள்ள விரும்புறேன். இன்னொன்று, வெளிநாடுகள்ல கணினியினுடைய பயனீடு வேற மாதிரி இருக்கும்னு தோணுது. அதனால அங்கிருந்து வெளிநாடுகள்ல இருந்து வந்திருக்கிறவங்க அவங்களுடைய கருத்துக்களையும் தயவு செய்து பகிர்ந்து கொள்ளுங்கள். இப்ப முதல்ல உங்களுடைய கேள்விகள், இறுதியாக என்னுடைய கேள்விகள். ஆஹ் முதல்ல யாரு சொல்ல ஐயா பேசுங்க.
Tamil என்றாலே உச்சரிப்பு தான் மிக முக்கியமான ஒன்று. ஆக இங்கு உரையாற்றியவர்கள் எனக்கு சிறிது சந்தேகம், தமிழர்களா அல்லது Tamil கற்றவர்களா? வித்தியாசம் உண்டு. தமிழர்களாக இருந்தார்களே என்றால் பேருரையாளர்களை பாராட்டுகிறேன். அவர்கள் நல்ல முறையிலே தங்களுடைய அறிவுத்திறனுக்கு ஏற்ப பொருளை சேகரித்திருக்கிறார்கள். பாராட்டுக்கள். முனைவர் சீதாலட்சுமி அவர்கள் சென்று விட்டார்கள், அவர்களிடம் அதிகம் கேட்க முடியவில்லை. அடுத்து சகோதரர் பரமசிவன் அவர்கள் மிக சிறந்த விஞ்ஞான ரீதியான தயாரிப்பு தாள் சமர்ப்பித்தார்கள். ஒன்று மட்டும் அவர்களை தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். அவர்களுடைய தாளின் சொல்லின் உச்சரிப்புகள் தமிழோடு ஒத்து பார்ப்போமே என்றால் சற்று ஒரு பேராசிரியர் தமிழை உச்சரிப்பது போல் எனக்கு தெரியவில்லை. ஏன் இதை நான் அதிகாரத்தோடு சொல்கிறேன்? நான் Tamil கற்றவன், ஆங்கிலம் கற்றவன், தமிழ்நாட்டில் உழைக்கின்றவன். அதனால் பிற மொழிகளிலும் எனக்கு பேச தெரியும். ஆனால் Tamil என்ற பொழுது தமிழனாயிரு தாழ்ந்தவனாயிராதே, ஏழையாயிரு கோழையாயிராதே. ஆக நேரடியாக இந்த கணினியிலே பதிக்கும் பொழுது நம்முடைய எழுத்துக்களை இந்த வடிவத்திற்கு கொண்டு வர முடியுமா? அதாவது ஒரு சொல்லை உச்சரிக்கும் பொழுது ஒரு Tamil தெரியாத நபர் ஆங்கிலத்தில் எழுதி உச்சரிக்க வேண்டுமே என்றால் அங்கே கணினியிலே பல ஆராய்ச்சியாளர்கள் எழுத்து கொடுத்திருக்கிறார்கள். நான் ஒரு சிலவற்றை கற்றிருக்கிறேன். உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் என்றால் பேராசிரியர்கள் இருக்கிறார்கள். அறம் என்று சொல்லும் பொழுது ஏ என்ற எழுத்தை போட்டு அடுத்து ஆர், அதை பகர எழுத்திலே கூற வேண்டும் என்றால் அதை கேபிட்டல் லெட்டர் என்று சொல்லக்கூடிய ஆரை போட வேண்டும். அறம் இம் போட்டு ஏ போட்டோம் என்றால் அங்கே இம் வரும். இது ஆங்கில நுணுக்கமாக கணினி கற்றவர்களுக்கு நன்றாக தெரியும். அதே போல இந்த Tamil தெரியாதவர்கள் எப்படி உச்சரிப்பது என்பதை திருக்குறளை வரிசைப்படுத்தி நம்முடைய பேராசிரியர்கள் கொடுத்திருக்கிறார்கள். அதையும் நான் கற்றிருக்கிறேன். அந்த ரீதியிலே இங்கே நமக்கு இது உரை கொடுத்த தாள் சமர்ப்பித்தவர்கள் உச்சரிப்பார்கள் என்றால் மிக நலமாக இருக்கும். நான் வந்து கூறுகின்ற ஒரு சில கருத்துக்கள் இது நம்முடைய ஆங்கில பேராசிரியர்கள் ஆங்கிலம் கற்றவர்களுக்கு தெரியும். இது வந்து கிரிட்டிக்கல் அவுட்லுக், உங்களை ஒரு குறைவாகவோ அல்ல. நான் ஒரு முறை ஒரு பல்கலைக்கழகத்திலே பேச்சு கொடுத்து கொண்டிருக்கும் பொழுது அங்கே நான் ஒரு சில பிழைகளை செய்துவிட்டேன். அப்போ ஒரு மாணவர் கேட்டார், தந்தையர்களே, குருவானவராக இருப்பார், தந்தையர்களே, நீங்கள் பேராசிரியரா அல்லது பேருக்கு ஆசிரியரா என்று கேட்டார். ஆகவே நான் நாணி குனிந்து அடுத்து என்னுடைய பிழையை திருத்திக் கொண்டேன். ஆனால் தமிழுக்கு இந்த நம்முடைய தமிழகமாக இருந்தாலும் வேறிடமாக இருந்தாலும் உச்சரிப்பு மிக அவசியம். கணினியிலே பல வசதிகள் உண்டு என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்து இரண்டாவதாக சகோதர பாலாஜி, அவருக்கும் அதே நிலைதான். கருத்துக்கள் மிக ஆழமானவை, மிக கஷ்டப்பட்டு இரவு பகலாக தயாரித்திருக்க வேண்டும். நிச்சயமாக இதே கருத்துக்களை தான் மற்ற அரங்குகளிலேயும் சொல்லிக்கொண்டே வந்தேன். ஆனால் எழுத்து உச்சரிப்பு என்று சொல்லும் பொழுது கணினியிலே நாம் வடிவமைக்கக்கூடிய திறமை பெற்றிருந்தாலும் அதை வடிவமைத்து மற்ற மாணவர்களுக்கும் கற்றவர்களுக்கும் சொல்லிக் கொடுக்க நாம் தயாரிக்க வேண்டும் பாடத்தை. இங்கே ஒரு சில வார்த்தைகள் கொடுக்கப்பட்டிருந்தது. அதிலே இங்கே கல்வி என்பதற்கு எழுத்து பிழை, அதே மாதிரியே கல்வி கூடம் என்பதற்கு அங்கே பழத்துக்கு போடுற லா போட்டு சொல்லியிருந்தார்கள். இங்கே திரையிடப்பட்டது. இவைகளை பார்க்கும் பொழுது சற்று நாணிக்குடிய வேண்டிய சூழ்நிலையும் வந்துவிட்டது. அதை போலவே முனைவர் அடுத்து நம்முடைய காருண்யா பல்கலைக்கழக பேராசிரியர் சொன்னதையும் அதே ரீதியில் தான் இருந்தது. ஆனால் கருத்துக்கள் ஆழம், கொடுத்த கருத்துக்கள் மிக மிக முக்கியமானவை, நாம் கற்றுக்கொள்ள வேண்டியவை, தெரிந்து கொள்ள வேண்டியவை. கணினியோடு தொடர்புபடுத்தி ஏன் இதில் அவ்வளவு அக்கறை எடுக்கவில்லை என்பது என்னுடைய கேள்வியின் ஆழம். ஆகவே தாங்கள் அல்ல சொற்றொடரும் பிழையாக இருந்த ஒரு ஒரு ஒன்றை சொல்ல விரும்புகிறேன். பள்ளி என்பதற்கு பதிலாக பள்ளி என்று சொல்வது எவ்வளவு வித்தியாசமானது நிச்சயமாக. அதை போலவே தாங்கள் இருக்கிறது, அதாவது
ஐயா ஐயா ஒரே ஒரு வேண்டுகோள். உங்களுடைய கருத்து தேவையான கருத்து, அதற்கு பல உதாரணங்கள் தேவையில்லை, நீங்க சொல்லிவிட்டீர்கள். தயவு செய்து, ஏனென்றால் பல பேர் கேள்வி கேட்க காத்துக் கொண்டிருக்கின்றார்கள்.
நன்றி.
எனவே உங்களுடைய கருத்து வேறு ஏதேனும் கருத்து இருந்தால் உடனே சொல்லுமாறு கேட்டுக்கொள்கின்றேன்.
பிழை திருத்தத்தை உடனடியாக கணினி ஆசிரியர்களும் பேராசிரியர்களும் திருத்துவதுதான் என்னுடைய ஒரே கருத்து.
சார், மிக்க நன்றி.
நன்றி.
கொடுத்தீர்கள். அதாவது தமிழ்நாட்டிலே கணினி வழியிலே கல்வி எந்த அளவுக்கு இருக்கிறது என்பது எனக்கு தெரியவில்லை என்று. நான் அரசு உயர்நிலைப் பள்ளியிலே ஆறிலிருந்து பத்து வரை Tamil பாடத்தை கற்பிக்கின்ற ஒரு தமிழாசிரியன் என்ற முறையிலே அதை உங்களுக்கு நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஐயா அவர்களே, தமிழ்நாட்டை பொறுத்தவரை தமிழாசிரியர்களுக்கு கணினி என்பதே தெரியாது. நூற்றுக்கு தொண்ணூறு சதவீதம் தெரியாது என்றை நான் வெக்கத்துடன் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். எங்கு வேண்டாம் வேண்டுமானாலும் நீங்கள் இதை விசாரிக்கலாம், யாரிடம் வேண்டுமானாலும் கேட்டுக்கொள்ளலாம். ஏனென்றால் சொந்தமாக முயன்று யாராவது கணினியை கற்றால் ஒழிய அரசு சென்ற ஆண்டுகள் கூட ஆர் எம் எஸ் ஏ என்ற திட்டத்தின் கீழ் அரசு ஆசிரியர்களுக்கு, பள்ளி ஆசிரியர்களுக்கு கணினி பயிற்சி பத்து நாள் கொடுத்தார்கள். அதிலே திண்டுக்கல் மாவட்டத்திலே இருந்து நான் வந்திருக்கிறேன். அந்த திண்டுக்கல் மாவட்டத்திலே இருந்து வந்திருக்கிற தமிழாசிரியர்கள் யாருக்கும் அந்த பயிற்சியை கொடுக்க கூடாது என்று அதனுடைய திட்ட ஒருங்கிணைப்பாளர் சொல்லிவிட்டார். நான் வெக்கத்தோடு வெளியே வந்தேன். நான் அவரிடம் சண்டையிட்டேன், போராடினேன். ஏன் தமிழாசிரியர்களுக்கு நீங்கள் கணினி கல்வியை கற்கக்கூடாது என்று மாவட்ட கல்வி அலுவலரிடம் போராடினேன். அதே போல வட்டத்திலே அந்த வட்டத்திலே இருக்கிற ஒருங்கிணைப்பாளரிடம் போராடினேன். ஆனால் தமிழாசிரியர்கள் தவிர்த்து அனைத்து பேர்களுக்கும் அந்த பயிற்சியை கொடுத்தார்கள் என்பது வெக்கப்பட வேண்டிய விஷயம். அதே போல தமிழாசிரியர்களும் ஆர்வமாக இல்லை. அந்த கணினியை தமிழ்நாட்டிலே இருக்கின்ற உயர்நிலை பள்ளிகளிலே கணினி கணினி கருவிகள் ஒவ்வொரு பள்ளிகளுக்கும் பத்து கருவிகள் கொடுத்திருக்கிறார்கள். இன்னும் மூன்று ஆண்டுகள் ஆகிறது. இன்னும் நான் பணியாற்றுகின்ற பழனி கல்வி மாவட்ட பள்ளிகளிலே, பழனி வட்ட பள்ளிகளிலே பத்து பள்ளிகளிலே ஏழு பள்ளிகளிலே அந்த கணினி பெட்டிகள் பிரிக்கப்படவே இல்லை என்று வெக்கப்பட வேண்டிய நிகழ்ச்சியை இந்த நான் மன்றத்திலே பதிவு வர செய்ய ஆசைப்படுகிறேன். எனது பள்ளியிலே ஒன்றிலே தான், அரசு உயர்நிலைப் பள்ளி மானூர் ஒன்றிலே தான் தமிழாசிரியராக நான் கணினி ஆசிரியராக இருந்து என்னுடைய சொந்த முயற்சியால் கற்று பத்தாம் வகுப்பு மாணவர்களுக்கு இந்த ஆண்டு போன போன வாரம் நடந்த மாவட்ட கல்வி அலுவலர்.